உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அடுத்தபடியாக மக்களே, இப்போ ஒரு இன்னொரு மருந்துகள், நல்ல மருந்து ஒன்று சொல்றேன், அதையும் நீங்க கேட்டு பாருங்க. உடம்புல சொறி சிரங்கு பார்த்தீங்கன்னா படப்படையா படப்படையா இருக்கும், சொறி சொறியா இருக்கும், சிரங்கு இருக்கும். அப்படி கிட்ட குழந்தை பிள்ளைகள்லாம் வந்துடும். எங்க மட்டும் அது கண்ணா பண்ண சுகாதாரம் இல்லாமலே பெரிய இதெல்லாம் வந்து வந்துடும், சொறி சிரங்கெல்லாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா படப்படையா இருக்கும், ஒரு நாற்று அடிக்கும். அப்பேற்பட்ட அந்த சொறி சிரங்கு படைகள் இதெல்லாம் போறதுக்காகவும் இப்போ ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்தினை வந்து உங்களுக்கு நான் சொல்றேன் மக்களே, என் மாணாக்கர்களே, அதை நல்லா கவனமாக கேளுங்கள். இப்ப சொறி சிரங்கு, காளான் படை, காளான் சொறி, இதுக்கெல்லாம் உடனே போயிடுது. மேல் இதுக்கெல்லாம் அந்த அதனுடைய கிருமிகளை பூரா கொன்னுடும். அப்பேற்பட்ட ஒரு மருந்தை தான் வந்து நான் உங்களுக்கு இப்ப நான் சொல்ல போறேன் மக்களே. யாரும் சொல்லாது, நீ போய் கடையில போயிட்டு காசை கொடுத்துட்டு அந்த ஆயில் மண்டு இந்த ஆயில் மண்டு வாங்கி அந்த போட்டேன் போல போயிடுச்சு, போ அந்த நேரம் போட்டப்ப தெரியும், உடனே மழை மழை ஆயிடும். அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திரும்ப. நான் சொல்ற மருந்தெல்லாம் வேறு அறுத்துரும், சுத்தமா வேறு அறுத்துரும், ஒண்ணுமே இருக்காது. அந்த அந்த எப்பேற்பட்ட அந்த கிருமிகள்லாம் முட்டை வரைக்கும் அழிச்சிரும், எதுவுமே இருக்காது. பூச்சி அழிச்சிரும், முட்டைகளை அழிச்சிரும், எல்லாத்தையுமே கருவணிகளை மயிர்கண் வழியாக உள்ளார போய் எல்லாத்தையுமே அதை அழிச்சிடும். அப்பேற்பட்ட மருந்து தான் வந்து உங்களுக்கு நான் வந்து இப்ப நான் சொல்ல போற மக்களே, மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. யாராச்சும்.